மக்களவை தேர்தலின் போது கட்சி விரோத செயல்களில் ஈடுபட்டதாக எழுந்த புகாரில் பேரணாம்பட்டு ஒன்றிய பாஜக கூண்டோடு கலைக்கப்படுவதாக அந்த கட்சியின் வேலூர் மாவட்ட தலைவர் மனோகரன் அறிவித்துள்ளார். வேலூர் தொகுதி பாஜக கூட்டணியில் உள்ள புதிய நீதி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டு அக்கட்சியின் நிறுவன தலைவர் ஏ சி சண்முகம் பாஜகவின் தாமரை சின்னத்திலேயே போட்டியிட்டார். இந்நிலையில் வாக்குப்பதிவு நாளில் பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் பாஜக கூட்டணியின் பூத் கமிட்டிகளே இல்லை என்று புகார் எழுந்தது. குறிப்பாக பேரணாம்பட்டில் அமைக்கப்பட்ட பூத்துகளில் பாஜகவினரோ ஏ சி சண்முகத்தின் பிரதிநிதிகளோ இல்லை என்று தெரிகிறது. இதனிடையே பேரணாம்பட்டை சேர்ந்த பாஜக நிர்வாகி ஒருவர் ஏ சி சண்முகத்தையும் பாஜக நிர்வாகிகள் சிலரையும் விமர்சித்து பேசும் ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்நிலையில் பேரணாம்பட்டு பாஜக கூண்டோடு கலைக்கப்படுவதாக வேலூர் மாவட்ட பாஜக தலைவர் மனோகரன் அறிவித்துள்ளார். புதிய நிர்வாகிகள் விரைவில் அறிவிக்கப்படுவார்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.